வணக்கம். இன்னைக்கு நாம ராப் கலைஞர் விஸ் கலீஃபாவோட வாழ்க்கை வெற்றியை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாமா?
ஆமா, குறிப்பா அவரோட ஒரு சமீபத்திய நேர்காணல்ல சொன்ன விஷயங்களை வச்சு.
சரி, அந்த பாடல்களுக்கு பின்னால இருக்கிற மனிதர், அவரோட மனநிலை, இந்த சவால்களெல்லாம் அவர் எப்படி பார்க்கறாருன்னு கொஞ்சம் அலசலாம்.
முக்கியமா சொல்லணும்னா அந்த புகழ் வெளிச்சத்தை தாண்டி ஒரு நீடித்த வெற்றி, மன அமைதி, அப்புறம் குடும்பம், இது எல்லாத்தையும் அவர் எப்படி பேலன்ஸ் பண்றாருன்னு புரிஞ்சுக்கிறது தான் இன்னைக்கு நம்ம நோக்கம்.
கண்டிப்பா இது கேட்கறவங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறேன்.
சரி.
அப்போ முதல்ல அவர் சொன்ன அந்த விஷயம், அதாவது ஒரு பக்கம் நாற்பதாயிரம் பேர் முன்னாடி பெர்ஃபார்ம் பண்றது, இன்னொரு பக்கம் பயங்கர தனிமை, இந்த ரெண்டுக்கும் நடுவுல அவர் எப்படி ஃபீல் பண்றார்?
ம் அது அது ஒரு பெரிய கான்ட்ராஸ்ட் இல்லையா? அவர் சொல்றார்ல, மேடைய வீட்டுக்கு கொண்டு வர முடியாதுன்னு.
ஆமா ஆமா.
இங்கே சுவாரஸ்யமே இந்த ரெண்டு நிலைக்கும் மனசளவுல அவர் எப்படி தயாராகிறார் அப்படிங்கிறது தான். ஒண்ணுல எக்கச்சக்க எனர்ஜி தேவை, இன்னொன்னுல முழு அமைதி.
ம்
இதுக்கு ஒரு பேலன்ஸ் வேணும்னு அவர் உணர்ந்திருக்கார். ஒவ்வொன்னுக்கும் ஒரு இடம் இருக்குன்னு தெரியுது.
சரி சரி, இது வெறும் மாறுதல் இல்ல, இது ஒரு மனநிலை மாற்றம்னு சொல்றீங்க.
நிச்சயமா.
அவரோட அந்த ஃபவுண்டேஷனே அந்த மனநிலை தான் தோணுது. ஏன்னா முதல் ரெக்கார்ட் கான்ட்ராக்ட் போனப்ப கூட நான் பண்றதுல எனக்கு நம்பிக்கை இருந்துச்சுன்னு சொல்றார்.
ஆமா,
மத்தவங்க என்ன நினைக்கிறாங்கன்றதை விட.
கரெக்ட். தனக்கு எது சரின்னு படுதோ அதுல உறுதியா இருந்திருக்கார்.
இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட் இல்லையா?
மிக மிக முக்கியம். வெளியில இருந்து வர்ற அப்ரூவலை எதிர்பார்க்காம தன் மேல, தன் பாதை மேல நம்பிக்கை வைக்கிறது, அதுதான் லாங் டேர்ம் சக்சஸ்க்கு அடிப்படை.
அது மட்டும் இல்ல, அவரோட கோல்ஸ ரெகுலரா எழுதுற பழக்கம் இருக்குன்னு சொல்றார்.
ஆமா, அது ஒரு மாதிரி கவனத்தை வச்சுக்க உதவும், இலக்க நோக்கி போக ஒரு தெளிவு கிடைக்கும்.
சரி,
அதோட நன்றி உணர்வை பத்தியும் பேசுறாரு. அதாவது இருக்கிறதுக்கு சந்தோஷப்பட்டா இன்னும் நிறைய கிடைக்குங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்.
இந்த மன உறுதி அவருக்கு அந்த கஷ்டமான நேரங்கள்ல எப்படி ஹெல்ப் பண்ணிருக்கு? தன் சகோதரியை இழந்ததை பத்தி ரொம்ப உணர்ச்சி வசமா பேசுறாரு.
ம் ஆமா.
அந்த கடைசி நிமிடங்கள் இன்னும் மனசுல இருக்குன்னு. பிட்ஸ்பர்க்ல அந்த கடினமான சூழல்ல வளர்ந்ததையும் சொல்றாரு.
அந்த இழப்புகள், அந்த கஷ்டமான பின்னணி, இதையெல்லாம் அவர் தாண்டி வந்த விதம் வந்து அவரோட மன உறுதிய காட்டுது.
ஆமா.
அந்த நன்றி உணர்வு கூட இதுக்கு ஒரு காரணமா இருக்கலாம். பிரச்சனைகள் இருந்தாலும் மியூசிக் மேல இருந்த ஃபோக்கஸ், அதுதான் அவரை தப்பான வழியில போகாம தடுத்திருக்கு.
சரி சரி, தன் ஸ்டைல் மியூசிக்னு தனக்கு பிடிச்சதை ஃபாலோ பண்ணது.
ஆமா, அது அவரை முன்னாடி கொண்டு போயிருக்கு. இது நிறைய பேருக்கு ஒரு பாடம்.
இப்போ இதே மனநிலை அவரோட பர்சனல் லைஃப்ல எப்படி வெளிப்படுது? வேலை வாழ்க்கை சமநிலை பத்தி அவர் சொன்னது கொஞ்சம் ஆச்சரியமா இருந்துச்சு.
என்ன சொன்னாரு?
நான் என் குடும்பத்துக்காக வேலையை தியாகம் செய்யணும்னு சொல்றார். நாம பொதுவா உல்ட்டுவா கேட்போம் இல்லையா?
ஆமா ஆமா, வேலைய விட்டுட்டு குடும்பம்னு சொல்றது, அதுவும் அவருக்கு இருக்கிற ஸ்டேட்டஸ்ல.
அதுதான்.
இது நிஜமாவே கவனிக்க வேண்டிய விஷயம்.
புகழோட உச்சியில இருக்கிற ஒருத்தர், குறிப்பா என்டர்டெயின்மெண்ட் ஃபீல்டுல இப்படி வெளிப்படையா ஃபேமிலிக்கு ப்ரையாரிட்டி கொடுக்கறது அபூர்வம்.
தன் மகனோட டைம் டேபிளை வச்சு தான் வேலையை பிளான் பண்றதா சொல்றார்.
இது அவர் எதை முக்கியமா நினைக்கிறாருன்னு காட்டுது. ஷார்ட் டேர்ம் சக்சஸை விட நீண்ட கால சந்தோஷம், அந்த நிறைவு, அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறாரு. இது வெறும் பேச்சில்ல, செயல்லையும் காட்டுறார் போல.
ஆமா. கடைசியா இந்த நிலையான வெற்றியை அவர் எப்படி கட்டமைச்சார்? ஆரம்பத்துல லேபிள்ஸ் எல்லாம் அவரை சரியா புரிஞ்சுக்கல.
ம்
அப்போ அவர் சும்மா இல்லாம யூடியூப்ல அந்த டே டு டே vlogs அப்புறம் லைவ் ஷோஸ் மூலமா ரசிகர்கள் கிட்ட நேரடியா போயிருக்காரு.
இதுதான் இதுதான் இன்னைக்கு காலத்துக்கான ஒரு சக்சஸ் ஃபார்முலா மாதிரி. தன்னை அப்படியே உண்மையா காட்டி மெதுவா ஆனா உறுதியா ஒரு ஃபேன் பேஸ உருவாக்குறது.
உடனடி ஹிட்ஸ நம்பாம.
ஆமா, உடனடி வைரல் ஹிட் முக்கியம் இல்ல, அந்த உண்மையான லாயலான ஃபேன் பேஸ் தான் முக்கியம்னு அவர் புரிஞ்சுகிட்டாரு. அதனாலதான் புது ஆர்டிஸ்டுகளுக்கு அவர் சொல்ற அட்வைஸும் அதுதான், உண்மையான ரசிகர்களை உருவாக்குங்க.
சூப்பர். அப்போ விஸ் கலீஃபாவோட இந்த உரையாடல்ல இருந்து நாம கத்துக்கிட்ட முக்கியமான விஷயங்கள்: மன அமைதிக்கு முக்கியத்துவம்,
ஆமா, தனக்கு உண்மையா இருக்கிறது,
நீண்டகால பார்வை, நன்றி உணர்வு,
அப்புறம் முக்கியமா குடும்பம்.
சரி, வெற்றிங்கிறது வெறும் பேர் புகழ் மட்டும் இல்ல, அது ஒரு தனிப்பட்ட நிறைவு, ஒரு அமைதி சம்பந்தப்பட்டதுன்னு இது காட்டுது.
நிச்சயமா, அதுதான் முழுமையான வெற்றி.
இறுதியா இரு தேக்கிறவங்களுக்கும் ஒரு சின்ன சிந்தனை. வெளியுலக அங்கீகாரம், மத்தவங்க என்ன சொல்லுவாங்க அப்படிங்கறதெல்லாம் தாண்டி உங்களுக்கான வெற்றிய, உங்களுக்கான அர்த்தத்தை நீங்களே உருவாக்க ஆரம்பிச்சா வாழ்க்கையோட ஏற்ற இறக்கங்களை நீங்க எதிர்கொள்ற விதத்துல என்ன மாற்றம் வரும்னு நினைக்கிறீங்க?
ம் நல்ல கேள்வி.
இத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.